Happy birthday to, happy birthday to. கண்டு இருக்கா சொல்ல நீ?
நல்லா இருக்குது.
ஆ,
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா? அம்மாக்களுக்குன்னு சின்ன பொதியாக அடிக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். தூக்கி கொண்டு போகிறது கஷ்டம். ஆமாம், சிரிக்கிறா. அரசாங்கத்திட்ட கேட்குற மாதிரி கேட்குறீங்க. நான் மாதம் மாதம் அந்த தர வேண்டிய பொதியை நீங்கள். என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து இரண்டு உதவிகளை வந்து வழங்க போகிறோம். கணேஸ்வரன் என்று சொல்லக்கூடியவர் வந்து பிரான்ஸ்ல இருந்து நேரடியாக வந்து வர்றார். இங்கே ஒரு உதவியை வழங்குறதுக்காக தன்னுடைய பிள்ளைகளுடைய சம்பளத்தில் அதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்தார். அப்போ அந்த உதவியையும் செய்ய போகிறோம். அவருடைய உதவியையும் அதே மாதிரி ஞானம் என்று சொல்லக்கூடியவர் வந்து தந்த உதவியையும், ஞானமண்ணா வந்து தந்த உதவி. லண்டனில் வந்து கரவ் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து வாழ்ந்து வாரார். நெல்லியடியை பூர்வீகமாக கொண்டவர் திருமதி பார்வதி சிவஞானம். திருமதி பார்வதி சிவஞானம் அவர்களுடைய 87வது பிறந்த தினம் 12/8/1937 ஆண்டு அவ பிறந்திருக்கிறார். பார்வதி சிவஞானம் என்று சொல்லக்கூடிய வாட 87வது பிறந்த தினம். இந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக லண்டனில் இருக்கிற ஞானம் என்று சொல்லக்கூடியவரால் தரப்பட்ட உதவியையும் அதே மாதிரி கணேஸ்வரன் என்று சொல்லக்கூடியவரால் வழங்கப்பட்ட உதவியையும் தான் இந்த லைனில் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். dkvanni என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக் சைடில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஃபாலோன்ற பட்டனை வந்து கொடுத்துருங்க. வாங்க, வாகனத்தோட போகிறோம். முதல் கட்ட உதவியை வழங்குறோம். அடுத்ததை வந்து இங்கே வழங்குறோம். வாங்க. இதுதான் குழம்பு. மூடி தான் கொண்டு வந்தது, மூடி நனைஞ்சிட்டேன்.
வானத்துக்கு மேல
எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறான் இந்த மகன். பா
பாத்துக்குங்க.
டேய், நீ உன்னை தூக்கி வச்சு கொண்டு தான் நான் கதைக்கிறேன் இல்லையா? சொல்ல நீ இப்படி பாரு, அப்பாவோட நின்று என்ன செய்கிறாருன்னு பாரு. அப்பா வா வா வா. சரியா? இந்த பேர் வேற திறக்கடுங்க, எல்லாத்தையும் திறந்து விடுங்க. பார்வதி என்று சொல்லக்கூடிய அம்மாட 87வது பிறந்த தினம் 12ஆம் தேதி 8ஆம் மாதம் அவட அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக லண்டனில் வந்து கிரவுண்ட் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து தற்போது வாழ்ந்து வருபவரும் நெல்லியடியை பூர்வீகமாக கொண்டவரும் திருமதி பார்வதி சிவஞானம், பார்வதி சிவஞானம் அவர்களுடைய 87வது பிறந்த தினம் 12/8.
2024 அவார்ட 87வது பிறந்த தினம். அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அவர்களுடைய மகன் மகள் உறவினர்களால் வந்து எங்களுடைய பகுதியில் இருக்கிற இந்த கல்வி நிலையத்தில் கல்வி கற்கிற மாணவர்களுக்கு சிக்கன் ரைஸ் அதே மாதிரி டெவல் இதுகளை போட்டு வழக்கமாக நாங்கள் செய்கிறது தான். அதை வந்து இன்றைய தினம் வந்து வழங்குவோம்னு சொல்லி பார்வதி அம்மாட 87வது பிறந்த தினம். பார்வதி அம்மா ஒருக்கா விஷ் பண்ணி விடுவோமா? Okay. Happy birthday to you. Happy birthday to, happy birthday to. Super. Right. அங்கே அமைதியாக போகுமா வகுப்புகள் போய்க்க? இந்த பிள்ளைக்கு நில்ல. ஒரு சொட்டு சோறு போடுங்க வீட்டில். ஓகே, சாப்பிடட்டும். சின்ன சின்ன துண்டு, சின்ன துண்டா பாருங்க, சின்ன பீஸ். ஆ, அது இந்த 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 ஐயா. ஆ ம் நிறைவாக போகணும். போயக்குள்ள எல்லா பிள்ளைகளையும் வித்தியாசம் தெரியணுமா அந்த ஐயா என்ன மாதிரி இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு இருக்கா சொல்ல நீ.
நல்லா இருக்குது.
ஆ,
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா? என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்குது.
நல்லா சாப்பாடு நல்லா இருக்கு.
ஆ.
எது பிடிச்சிருக்கு உங்களுக்கு? ஆ, இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம். இறைச்சி வேணுமா ஐயா? ஆ, உரை சின்ன சின்ன துண்டா போடுங்க. நானும் பெருசுண்டா சாப்பிட மாட்டேன். எப்படி அந்த வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு சொல்லுங்களேன், இந்த சாப்பாடு நல்லா இருக்கா இல்லை கூடாமல் இருக்கான்னு. சண்டை பிடிச்சி வேண்டி சாப்பிட்றான். ஆ சொல்லையா.
நல்லா இருக்குது.
சோறா இறைச்சியா பிடிச்சிருக்கு உனக்கு? ஆ, ஐயா இருக்கா கையை காட்டி விடு, இப்படி இப்படி கையை காட்டி விடு, நல்லா இருக்குன்னு இருக்கா கையை காட்டி விடுவா. இப்படி சூப்பர் சூப்பர்ன்னு காட்டணும், சூப்பர்ன்னு சொல்லி காட்டணும்.
சூப்பர்.
எலும்போ தெரியல, எலும்போ தெரியல.
ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகே. இறைச்சி ஒருக்கா சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணே. சாப்பிட்டு கொண்டு தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
ஆ சத்தமா கதையண்டா.
நல்லா இருக்கு.
ஆ
நல்லா இருக்கா? சூப்பர். கூடிக்கொண்டே இருக்கிறாங்க, கூடிக்கொண்டே இருக்கிறாங்க.
ஆ எங்க
ரெண்டாம் ஆண்டுல நேற்று 2 பேர் வந்துட்டாங்க. ரெண்டாம் ஆண்டுல ஒரு ஆள் 25 27 மேல
அப்போ உங்களோட அந்த சிறப்பாக இயங்கி கொண்டு இருக்கேன்னு அர்த்தம். அப்போ எல்லா செயற்பாடுகளும் சரியா இருந்தா
ஓடுவா. 27 28க்கு மேல.
அதான் நான் இப்போ கேட்டேன்னா என்னென்னா இந்த கிச்சனை இன்றைக்கு போட்டு கொடுக்குறேன்னு சொன்னேன், போட்டு கொடுக்கல. அப்போ நாளைக்கு ஒரு கடையில் மாட்டேன் அவனும் சொன்ன. ஐயா எப்படி ஐயா சாப்பாடு ஓகேயா இருக்கா ஐயா? ஆ இது டேஸ்டா இல்லை அண்டையை கொண்டு வந்த டேஸ்டா? எது இன்றைய கொண்டு வந்தால் தான் டேஸ்டா இருக்கா?
இதுதான் டேஸ்ட்.
அண்டையை கொண்டு வந்தது வேலை இல்லையா? அண்டைக்கு வந்ததை விட இது நல்லா இருக்கு. ஆ தம்பி அப்படி தங்கச்சி என்ன சொல்றீங்க? அண்டைக்கு வந்ததா இன்றைக்கு கொண்டு வந்ததா?
இன்றைக்கு
ஆ இன்றைக்கு கொண்டு வந்தது டேஸ்டா இருக்கு. அப்படி நீங்க சொன்னா தான் அந்த சமைக்கிற ஆள்கிட்ட வந்து நான் சொல்லுவேன், இது மாதிரியே சமைங்க, பிள்ளைகளெல்லாம் இந்த சாப்பாட்டை தான் விரும்பினவேன்னு சொன்னால் அவ அதே மாதிரி சமைச்சு தருவின மினி கொண்டு வைக்க. சரியா? அதுக்காக தான் உங்கள்கிட்ட கேட்குறது. தம்பி நீங்கள் சொல்லுங்க,
இந்த சாப்பாடு இல்லை,
இந்த சாப்பாடா அன்றைக்கு சாப்பிட்டதா?
இந்த சாப்பாடு, இந்த சாப்பாடு.
ஆ இந்த சாப்பாடு இன்றைக்கு செய்தது தான் பொடியலுக்கு வந்து பிடிச்சிருக்கு. அப்போ பொடியல் எதை விரும்புகிறாங்கன்னு சொல்லி பார்த்து அதை மாதிரி செய்து கொடுத்தா தான் அவங்களுக்கு சந்தோஷம். என்ன ஐயா? ஆ அன்றைக்கு கொண்டு வந்ததா இன்றைக்கு கொண்டு வந்ததா?
நாங்கள் இப்பதான் சேர்ந்தது.
இப்போ தான் சேர்ந்த நீங்களா? ஆ ஆ சரி சரி. அப்போ அடுத்த முறை கொண்டு வந்தா தான் நீங்கள் சொல்லுவீங்க என்ன இதாதாண்டு. சரியா? வாங்க அங்கே ஒருக்கா பார்ப்போம். இதில் யார் நல்லா கதைக்கக்கூடிய படியன்? ரைட், இங்கே வர கதைக்கக்கூடிய படியன் கையை ஏற்றுறேன். நீங்கள் இரம்மா, இது இருந்து இருந்து கதைங்க. என்ன மாதிரி ஐயா அண்டைக்கு கொண்டு வந்த சாப்பாடா இன்றைக்கு கொண்டு வந்த சாப்பாடா நல்லா இருக்கு?
இன்றைக்கு.
அண்டைக்கு என்ன குறை?
ஆ
என்ன சரியில்லாமல் இருந்தது அண்டைக்கு? சோறு சரியில்லாமல் இருந்ததா இல்லை இறைச்சிக்கறி சரியில்லாமல் இருந்ததா? சோறு அண்டைக்கு வந்ததில் சோறு அவ்வளோ டேஸ்ட் இல்லை, இன்றைக்கு வந்தது சோறு நல்லா இருக்கு. ரைட். இல்லை உண்மையான சரியான கதையை தான் சொல்கிறான். நான் உனக்கு டேஸ்ட் தெரியுமான்னு பார்த்தா உண்மையிலே அன்றைக்கு வந்து சோறுலாம் அந்தளவு டேஸ்ட் வேற இல்லை.
எங்களுக்கு மச்சம் இல்லை நடுகலுமே.
ஆ ஆ
அவளுக்கு நடுகலுமே சாப்பாடு இல்லாதான் போறது.
அவன் மச்சான் சாப்பிட்ற இல்லையோ?
ஒரு காலம் சாப்பிடல.
கண்ணகி அம்மனை கும்பிட்றதா?
பூசாரியத்தை பேசி.
ஓ இங்கே ஒரு மெயினாக பிரதானமாக ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் எல்லாருமே பக்தி. அப்போ கோயில் தினங்கள் வரைக்குள்ள இருந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு தான் எல்லாரும் மச்சான் சாப்பிட்ற நாள் ஆக்குமா?
ஓ பிறப்பிலே சாப்பிடல, பிறந்ததுலேருந்து சாப்பிடல.
யாரு பிறந்ததுலேருந்தே மச்சான் சாப்பிட்ற இல்லை? தங்கச்சி சாப்பிட்ற இல்லையா பிறந்ததுலேருந்தே மச்சான்? ஏனம்மா வீட்டில் ஒரு தரமே சாப்பிட்ற இல்லையா? ஏன்?
அம்மா அப்பா கோயிலில் வேலை செய்கிறவர், அண்ணாடி சாப்பிடல.
அம்மாப்பா?
கோயிலில் வேலை செய்கிறவர்.
ஓ, அம்மா அப்பா, உங்களோட அம்மா அப்பா வந்து கோயிலில் பூசை செய்கிறவர், அதால் நீங்கள் சாப்பிட்ற இல்லை. உங்களுக்கு விருப்பம்
இல்லை.
இறைச்சிக்கறி சாப்பிட விருப்பம் இல்லையா?
இல்லை.
ஓ, பிள்ளைக்கும் விருப்பம் இல்லை. ஆனால் அப்போ என்ன வீட்டில் எல்லாரும் சாப்பிட்ற நீங்கள்?
சைவம்.
சைவம், மரக்கறி சாப்பாடு. ஓ, மரக்கறி சாப்பாடு சிறப்பு, நீண்ட ஆயுளுக்கும் எங்களுக்கு இயற்கையானது அதுதான்.
இனி வரைக்கும் சைவ சாப்பாடு கொண்டு வாங்க.
சரி, அம்மாவுக்கு இனி வரைக்குள்ளே நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து தனியாக ஸ்பெஷலாக மரக்கறி சாப்பாடு கொண்டு வரோமா? இன்றைக்கு ஒரு தவறு நடந்து போச்சு, மன்னிப்போமா? ரைட், செல்லங்களா வணக்கம். என்ன மாதிரி அண்டைக்கு கொண்டு வந்த சாப்பாடா இன்றைக்கு கொண்டு வந்த சாப்பாடா நல்லா இருக்குது? ஒரே கதையாக சொல்லுங்கள். அண்டைக்கு கொண்டு வந்ததை சாப்பிட்டீங்களா? அப்போ எது உங்களுக்கு நல்லா இருக்குது? எது டேஸ்ட்? ஆ,
வச்சி.
இறைச்சியா? இன்றைக்கா அண்டைக்கா நல்லா இருந்தது?
இன்னைக்கு.
இன்றைக்கு கொண்டு வந்தது தானே. இன்றைக்கு கொண்டு வந்ததை பிள்ளைகள் வந்து கூடுதலாக விரும்புது. அங்கட சமைக்கிற அண்ணைகிட்ட சொல்லி இனி இதே மாதிரி இனி சாப்பாடு கொண்டுறக்கு இதே மாதிரி கொண்டு வருவேன் டேஸ்ட் இல்லை. சரியா? சந்தோஷம் தானே? ஓகே. ஆ, வரட்டா போயிட்டு. என்ன இப்படி வெக்கப்பட்டா என்ன செய்கிறது? ஆ, ஓ, எனக்கு ஆசையாக இருக்கு. நான் உங்களை வந்து சாப்பிட்றத பார்க்க ஆசையாக இருக்குது. பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுது.
அஞ்சாம் ஆண்டு வரட்டாமா? ஏனப்பா?
ரைட், சரி, ஓகே, சந்தோஷம். எல்லாம் சாப்பிடுங்க. இனி ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் கொடுப்போம். என்ன இன்றைக்கு சிக்கன் ரைஸ். இனி வந்து வேறு கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம். என்ன என்ன செய்யலாம் பிள்ளைகள் எல்லாம் அங்கே விரும்புகிற மாதிரி? நூடுல்ஸ், அடுத்தது ஆ ஆ கொத்து கொத்து ஒரு நாளைக்கு போடுவோம். என்ன எல்லாருக்கும் ஸ்பெஷல் கொத்து ஒன்று போடுவோம். அப்படி கிழமையில இருந்து இருந்துட்டு ஏதாவது ஒன்று எங்களோட அகரம் கலையரங்கம்னு சொல்லக்கூடிய இந்த கல்வி நிலையத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து வழங்குவோம். கொத்து, நூடுல்ஸ் அப்படின்னு புது புது சாப்பாடுகளாக போடுவோம். எல்லாரும் தவறாமல் பள்ளிக்கூடம் வரணும், டியூஷனுக்கு வரணுமா? திடீர் திடீரென்று வருவேன் நான். ஆ, ஓ, எல்லாரும் ஆர்வமாக படிக்கணும், பார்க்க ஆசையாக இருக்குது பிள்ளைகளை. ஆ ஆ ஆ இது உங்களோட வகுப்பு. சரி, அந்த பிரித்து அடைக்கிற வேலை தான் அதை அவசரமாக செய்ய சொல்லி சொன்னது ஆள்கிட்ட வந்து சொல்லியாச்சு. இன்னும் முறையில் உங்களுக்கு இன்னும் ஒரு 2-3 நாளுக்குள்ளே அந்த வேலை வந்து முடிஞ்சிடும். சரிதானே ஐயா? நாங்கள் வலிக்கிடுவோமா? ரைட், அப்போ பாய் சொல்லுங்கள் அண்ணாக்களுக்கு. ஓ, இந்த மகனும் சாப்பிட்டான்.
அவன் இங்கே வந்து வீட்டை இருக்கும் வரையும் பேசாமல் இருந்து போட்டு இங்கே வந்து அழுது குளறான். சாப்பாடு தந்தே தான். ஓகே ஐயா, சாப்பிட்டியா? நல்லா இருந்ததா?
நல்லா இருந்தது.
வா, அது பிள்ளைகளோட சாப்பிட நல்லா இருக்கும் என்ன. ஓ, கணேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து பிரான்ஸில் இருந்து வந்திருக்கிறார். அப்போ அவர் அங்கே இருக்கைக்கே வந்து சொல்லியிருந்தார், 30 பேருக்கான 5000 ரூபா பெறுமதியான உலர் உணவுப் பொதிகளை வந்து கொடுக்கணும், உண்மையிலேயே தேவையுடைய ஆட்களை வந்து தெரிவு செய்யுங்கன்னு சொல்லி. அப்போ ஒவ்வொரு கட்டம் கட்டமாக தான் தெரிவு செய்கிற. இப்போ இதுலேயே வந்து ஒரு 4-5 அம்மாக்கள் தனியாக இருக்கிற அம்மாக்கள் வந்து வந்திருக்கிறீங்க. அதே மாதிரி தான் முதலும் வந்து வர்றது ஆக்கள் வரைக்குள்ள அவைகள்ட பேர்களை பதிவு செய்து வச்சுட்டு கட்டம் கட்டமாக கொடுக்குறது. அப்போ இன்றைக்கு வந்த ஆக்களில் புதுசாக வந்த ஆக்கள், கேள்விப்பட்டு வந்த ஆக்கள் வந்து பேரை பதிவு செய்துட்டு போங்க. அடுத்த முறை வேறு ஒரு ஆள் வேறு மாதிரி ஒரு கொடையாளி வந்து வரையக்குள்ளே கூப்பிட்டு தருவோம். பொதி பழங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டமாக அப்படி தான் கொடுக்குறது. இப்போ ஒரு நிகழ்வு, உங்களோட நிகழ்வுகள் ஒன்றும் இல்லை, வந்த இடத்துல ஒருக்கா கொடுக்கணும்னாக்கா.
ஓ ஆமாம்.
ஓ, அப்போ எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வாரீங்க இலங்கைக்கு?
இப்போ 5 வருஷத்துக்கு
இப்போ 5 வருஷத்துக்கு பிறகு. ஓ, 5 வருஷத்துக்கு பிறகு இலங்கைக்கு வந்து வந்திருக்கிறார். அப்போ எங்களோட மக்களுக்கு, எங்களோட வன்னி பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி ஒன்று செய்யணும்ன்ற ஒரு நோக்கத்தோடு வந்து வந்திருக்கிறார். அப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே 5000 ரூபா பெறுமதியான உலர் உணவுப் பொதிகளை வந்து வழங்கி வைக்கிறோம். வாங்க, பேரை கூப்பிடுங்க.
ராஜரத்னம்,
ராஜரட்னம். ம் ம் என்ன ஐயா? ஆ, கூப்பிடுங்க.
நகுலேஸ்வரி,
நகுலேஸ்வரி. ஆ,
ஓரிரு படி கூப்பிடுங்க. அம்மாச்சி,
அப்படியே கூப்பிட்டு வந்து இருங்க.
செலினம்மா,
இதை டிக் பண்ணி சரி போட்டு கொண்டு போங்க. ஆ,
கோவிந்தம்மா,
கோவிந்தம்மா.
நாகம்மா,
ம்,
பொன்மலர்,
அம்மா அம்மா அம்மாக்களுக்குன்னு சின்ன பொதியாக அடிக்கணும்னு சொல்லியிருக்கிறேன்.
செல்வநாயகி,
தூக்கி கொண்டு போகிறது கஷ்டம்.
செல்வநாயகி,
ஆமாம், சிரிக்கிறாவ.
பூபதி,
ஆ,
வாணியம்மா,
ஓ, ம்.
நானும் போட்டு தூக்குறேன்னு சொன்னீங்க.
ஆ,
ஹேமலதா.
நானும் போட்டு தூக்குறேன்.
நான் நீ புதிய தூக்கு, நீ புதிய தூக்கு கொடு, நான் பார்க்குமா. ரைட், சரி கொடுப்போம். ஆ.
முருகையா.
கொடுத்து போட்டு. முருகையா யாரு? நீங்கள் தானா? ஓகே, ஐயாவுக்கு இருக்கட்டும்.
உமாதேவி.
ம். உமாதேவி. அடுத்தது நீங்கள். ஓ, இன்றைக்கு அம்மாவுக்கு மட்டும்தான் காசு கொடுத்துருக்கு, மிச்சாக்களுக்கெல்லாம் போதியா? சரி, அம்மா தனியாக இருக்கிறேன்னு சொல்லி சொன்னா தான் நான் வந்து பாருங்கண்டு உதவி செய்யுங்கண்டு. நீங்களும் தனியாக தான் இருக்கிறீங்க. பிள்ளைகள் எல்லாம்
ஒரு மகனை காணையில் ஒரு கொத்து குண்டில் செத்துட்டாரு தனியாக.
ஒரு மகனை காணையில் ஒரு மகன், ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகளும் இல்லைண்ணே.
கொத்து குண்டில் செத்துட்டார். இல்லை இல்லை, தனியாக தான் அப்பாவும்.
பொதிய எடுத்துருக்கிறீங்க தானே?
ஓ
ரைட். எதிர்காலத்தில் நீங்கள் எல்லாம் இந்த தனியாக இருக்கிற ஆக்கள்கிட்ட பதிவுகள் எல்லாம் ஒரு தனி பட்டியலிட்டு வைங்க. தேவை வரும்.
இல்லை, ஆட்டோ நம்பர் போ அங்கே சந்திக்கு போய் மூன்றாம் போகணும்.
ஆட்டோ நம்பர் இல்லையா? எங்கடி வாகனம் இல்லையோ?
அப்பா முட்டை எடுக்கணும்.
முட்டை எடுக்க கொண்டு போயிடணுமா?
சுண்டிக்குளம் சந்திக்கு கொண்டு போனால் அங்கே போகணும்.
அதான் நம்ம வாகனம் ரெண்டா இப்போ கொண்டு போய் விட்டுவிடும்.
நாளைக்கு வீட்டை வந்துட்டு வாங்கய்யா, வீட்டை பாருங்க.
ஆ
வீட்டை வாங்க வேணாம், நிலம் பாருங்க.
வாரேன் நான், நேராக வாரேன், நேராக பார்ப்போம்.
வாங்க.
சரி, சந்தோஷம் தானே?
கொஞ்சம்
உங்களுக்கு ஒன்றும் கிடைக்கலையா?
கிடைச்சது.
உங்களுக்கு பொதி கிடைச்சதா? ஆ சரி.
இப்ப தனியாக நிக்க சொன்னீங்க.
ஆ இல்லை, தனியாக்கள்கிட்ட பேர் விவரத்தை கொடுத்து ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போங்க. தனியாக்களுக்கு ஒரு தரம் இல்லாத ஆக்களுக்கு எதுவும் செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவேணும். அப்போ அப்படியான செய்யக்குள்ள அந்த லிஸ்ட்டில் எல்லாரையும் கூப்பிடுவேன்.
தங்கச்சிக்கு தெரியும்.
தங்கச்சிக்கு தெரியுமா?
கோயில் அடிக்கு.
ஒரு 2 5 யூனிட்டுன்னு சொன்னால் அப்படியும் ஒரு 400-500 ரூபா எடுப்பான்.
ஆ
400-500 ரூபா எடுப்பான். சரி, இப்போ நீங்கள் வரைக்குள்ளே யாரோட வந்த நீங்கள்?
இல்லை, ஒரு ஐயா ஒரு
ஆ ஓ
நேசரோட.
பொடியன் கொண்டு வந்து விட்டது.
இந்தாங்க, இதில் ஒரு 500 ஒரு பொடியன்.
ஒரு பொடியன் கொண்டு வந்து விட்டது. நான் தான் வந்து கையை பிடிச்சி கொண்டு வந்து இருந்தேன்.
ஆ 24 தெரியும் எனக்கு, கண் தெரியாத ஆளுக்கு. இவரும் அவர மனைவியும் தான் இருக்கிற, மனைவி தான் இவரை பார்த்தோன்னு இருக்கிறது.
ம்.
சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை ஐயா, போங்க. நான் வந்து ஒரு பதிவு ஒன்று செய்து உங்களுக்கு ஒரு உதவி ஒன்று செய்கிறேன்னே.
சரி, உங்களோட ஃபோன் நம்பர் தந்துட்டு போங்க ஐயா.
எந்த ஃபோன் நம்பர் கடித்து வேலை செய்யாது, நான் வாரேன். எனக்கு வீடு தெரியும் தானே, நான் பொதியலைன்னா கொண்டு வந்தே தரேன்.
சரி.
போன மாதம் சாமான் தர இல்லை.
ஓ
இந்த சமுராசு கேட்க சொல்லிச்சு, நீங்கள் 2 நல்ல சாமான் வரும் தாரேன்னு சொன்னீங்கன்ட்டு.
போனவா
போன மாதம் தர இல்லை எனக்கு, இந்த ஒருக்கா கொடுத்தது மட்டும்தான்.
அரசாங்கத்திட்ட கேட்குற மாதிரி கேட்குறீங்க. நான் மாதம் மாதம் அந்த தர வேண்டிய பொதியை நீங்கள் தான்.
வேற ஒரு உதவின்னா செய்ய மாட்டேன்றீங்க, பிறகு மாதம் மாதம் உங்களுக்கு சாமான் தரலாம் நீங்கள், அதுவும் தாரீங்க.
ஓ கட்டம் கட்டமாக. இப்போ இன்றைக்கு என்ன தகவல் தெரிஞ்சு வந்தேன் நீங்கண்ணா?
சமுராசு தான் சொல்லிச்சு.
யாரு?
சமுராசு ஓ சாமான் வந்து இறங்கிச்சு மீனமாக கொடுக்குறதும் கொடுக்காதுன்னு தெரியாது, போய் பாருங்கன்ட்டு.
சண்முகராசாவா? அப்போ ரைட். அம்மாவுக்கு அடுத்த பதிவில் அடுத்த பொதி வளங்களில் அம்மாவோட பேரை போட்டு விடுங்க.
அன்றைக்கி அப்படி தான் சொன்னீங்க, 2-3 நாளில் சாமான் வரும் கொடுக்குறேன்னு சொன்னீங்களா?
ஓ,
ஒன்றுமே இல்லை தம்பி, வீட்டில் ஒரு சாமான் கூட இல்லை. மகன் அடித்து என்ன பாருங்க, ரெண்டு நாள் ஆஸ்பத்திரியில் போய் முந்த நாள் தான் வந்தீங்க இல்லைங்க.
ஏன் மகன் அடித்தவர்?
வெறி கஞ்சாவும் சாராயமும் கசிப்பும் அடிச்சுட்டு வந்து சமைக்க சொன்னால் நான் சொன்னேன், சமைக்க அரிசியும் இல்லை ஒன்றும் இல்லை.
மகன் உங்களோட தான் இருக்கிறாரு.
இல்லை, அவர் கடவுளியை சாப்பிட்டு அதில் வருவார், வந்து பெரிய போட்டு என்னோடய சண்டை பிடிச்சிட்டு இன்னொரு.
அப்போ நீங்கள் இப்போ என்னம்மா செய்கிறீங்க?
நான் வீட்டில் தான் இருக்கேன்.
வீட்டை தான் இருக்கிறீங்க. ரைட். ஒன்றுக்கும் ஜோசி
சம்மராசு தான் வந்து ஏற்றிக்கிட்டு போச்சு, நீ ஆஸ்பத்திரிக்கு வெளிக்கிடுங்க வெளிக்கிடுங்கன்னு.
இந்த அம்மாவை கண்காணிப்பில் வச்சுருங்க. மாதம் மாதம் ஏதாவது கொடுக்கல பொதி வளங்கள் சாப்பாட்டுக்கு.
ஒன்றும் ஃபோன் நம்பர்லாம் வாங்கினாங்க, எனக்கு ஒன்றும் சொல்கிறதே இல்லையே.
இதுக்கு எவ்வளோ காலத்துக்கு முதல் பொதி எடுத்த நீங்கள்?
போன மாதத்துக்கு போதும் மாதம்
முதல் மாதம் எடுத்த நீங்கள், போன மாதம் தரையில்.
இல்லை,
ரைட், தருவோமா? இனி அடுத்த அடுத்த கட்டம் தருவோம். ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஃபோன் இருக்குது தானே?
ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன்.
வேணும் உங்களில் தான் பிள்ளையா பார்த்து தனியாக இருக்கிற அம்மாக்கள் கொஞ்சம்
போன மாதத்துக்கு மொதல் மாதம் சண்டை பிடிக்கல. நீங்கள் சொன்னீங்க தனியாக சமைச்சு சாப்பிட்றவங்களுக்கு ஜிஎஸ் மூலியமாக நான் பேர் எடுத்து கொடுக்குறேன் சாமானுங்க. ஆனால் எனக்கு ஒரு தாக்களும் தெரியாது. சம்மரஸ் வந்து எது சொல்லாதான் தெரியும், மற்றபடி ஒன்றும் தெரியாது.
ஒரு கவலையும் இல்லையம்மா. அடுத்த முறை உங்களுக்கு போதியா? இப்படி எல்லாருக்கும் செய்திட இல்லாதம்மா. ஆனால் ஓ,
நான் அப்படி கரைச்ச பண்ண மாட்டேன். நீ யாரும் கூப்பிட்டு கொடுத்தா கேட்பேன் ஒழிய மற்றபடி நான் போய் வில்லங்கப்படுத்த போகிறதில்ல. சாப்பாட்டுக்கு இல்லைன்னாலும் இருக்கு.
நீங்கள் இப்போ என்ன வில்லங்கம் தானே படுத்துனீங்க இதில் இப்போ?
நீங்கள் உதவி செய்கிறீங்க, உங்கள்கிட்ட கேட்கலாம் தானே.
ஓ சரி. ஐயா இன்றைக்கு 30 பேர் 31 பேருக்கு பொதி கொடுத்துருக்கிறார். அதோட 32 பேரா 32 பேருக்கான அதில் 5000 ரூபா பெறுமதியான பொதி கொடுத்தது. 2 அம்மாக்களுக்கு காசாக வழங்கி இருக்குது. சரியா? அவர் நின்றபடியாக அதை வந்து உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருந்தது. இல்லாட்டி நான் பொதி வளங்கள் வரைகளை தான் தருவேன். இப்போ தனித்தனி நபர்கள் இல்லாமல் எக்கச்சக்கமான பேர் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் போய் உதவி செய்திட முடியுமான்னு கேட்டால் இல்லை.
எனக்கு மூத்த 5 ஆம்பளை பிள்ளைகள்.
அது ம்
மூத்த பிறந்தோன்னு செத்துருச்சு, ரெண்டாவது 19 வயதில் செத்துச்சு, மூன்றாவது இருக்குது, நாலாவது வீரச்சாவு, அஞ்சாவது தான் இப்போ இந்த வீட்டிலேருந்து அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
ம்
இப்போ எனக்கு அடித்ததோட போனேன்னா இன்னும் இல்லை ஆக்கள்.
அஞ்சாவது பிள்ளை தான் இதில் இருக்கிற தழும்பு அதுதானா?
அதான் அந்த பெரிய இரும்பு தம்பி 2 கிலோ வரும். அது முந்தி லைட் தூணுக்கு போடுவாங்க, சாம்பல் அடிக்கிற உரல் மாதிரி, அதை தூக்கி அடிச்சு விட்டேன்.
ஓ ஓ
நான் அப்படி உட்காந்து இங்கேருந்து தூக்கி அடித்தாங்க. ஒன்றும் தெரியாது எனக்கு.
ம்
ஆக்களெல்லாம் வந்து நான் கத்துன மாதிரி ஆக்கெல்லாம் இருக்காங்க, ஒன்றுமே எங்கன்னு தெரியாது எனக்கு.
இனி இப்போ எங்கே அந்த பிள்ளை எங்கே?
அடித்து போட்டு போனாங்க. ஆனால் ஆள் வரவே இல்லை நாங்கள் வீட்டுக்கு.
இனி அண்டுவீங்களா?
அன்றது எங்கே, நான் தான் வர வேணான்னு தான் சொல்கிறேன்.
திரும்ப நீங்கள் சமைச்சு கொடுத்து கொண்டே இருப்பீங்க.
நான் சமைக்க அவனுக்கு சமைக்கிறதே இல்லை, எனக்கு தான் சமைக்கிறது. ஒரு சுண்டு ஒரு ஒரு போனி அரிசி தான் போடுவேன், அதுவும் சில்வரால்.
அப்படி பாருங்கள் எவ்வளோ பிரச்சனை இல்லைண்டு. சரி அம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை. மகனை இனி அண்டாதீங்க. அப்படி உங்களுக்கு ஆபத்து விளைவிக்கிற மாதிரி உங்களுக்கு இப்படி செய்கிற மகனுக்கு
ஏன்னா ஒருத்தன் வந்து விரட்டிக்கிட்டு போனால் நான் நின்றான், அதே வாக்கில் உளுந்து உளுந்து எழும்பி ஓடிட்டானா சொன்னாங்க. நான் இப்போ வந்த உடனே டிக்கெட் வெயிட் வந்த உடனே
ஆ ஆ
இவ்வளோ அவ்வளோ நோவு இல்லை, இவ்வளோ தான் தொடையலாமல் இருக்குது கட்டு மாதிரி.
பார்த்தீங்களா இப்படி பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு? ஆ
ஒரு பிள்ளைன்னு நான் கை நீட்டினது வந்து இவர் கஞ்சாவும் கசிப்பும் அடிச்சு இந்த வேலை.
ஆம்பளை பிள்ளை இல்லைன்னா சந்தோஷப்படுவாரு மனசுக்கு.
அதான் எனக்கு மூணு பொம்பளை பிள்ளை,
மூணு பொம்பளை பிள்ளையில அப்போ ஆம்பளை பிள்ளை
மூத்தவ வேற இல்லை. அப்போ ஆம்பளை பிள்ளை பற்றி இல்லை.
பிள்ளைகள்ட்ட சம்பளத்தில் தான் இது செய்கிறீங்க வேலை.
ஓ ஆமாம்.
ஓ அவைர
இப்போ அதை தான் விரும்பி செய்ய வேணுமென்று சொல்லி விரும்பி இருந்தேன். இப்போ நான் இப்போ பெஞ்சனுக்கு போயிட்டேன்.
ஓ
அப்போ எந்த இது அப்போ பிள்ளை பிள்ளை
ஓ அவைர மகளாக்கள் வந்து இதை விரும்பி இந்த காரியத்தை வந்து உங்களுக்காக செய்திருக்கணும். இங்கே வரைக்கும் எங்களோட உறவுகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ ஏன்னா எந்த எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து இங்கே இருந்து எங்களோட கஷ்டப்பட்டு எங்களோட இருந்து போனாக்கள் மட்டும்தான் செய்வினோம். இப்போ வேறு காலமும் வந்து முடிஞ்சு கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு 5-10 வருஷத்தில் இங்கே இருந்து எங்களோட இருந்து போனாக்கள் இருக்க மாட்டோம். அங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் அங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளைகளுக்கு இங்கே உள்ளாக்கள் நல்ல படம் அதை பெருசாக பார்க்க மாட்டோம். கஷ்டம். அது எல்லோரும் தங்கடையே தாங்கள் பார்த்து கொள்ளணுன்றதான் இப்போ இருக்கிற நிலப்பாடு. இப்போ உதவி செய்கிற மனநிலைன்றது வந்து பழைய ஆக்களுக்கு தான் இருக்குது. அப்போ புது ஜென்ரேஷனுக்கும் அந்த உணர்வு வந்திருக்கு அப்படின்றது வந்து பாராட்டுக்குரியது. நேராக வந்து அவைய பார்த்து கொடுக்கக்குள்ள அவைகளுக்கு ஒரு மன சந்தோஷம், கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு. சரி அம்மா, சந்தோஷம் தானே?
ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஆ போய் இந்த விஷயம் இல்லை இல்லை அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. பெரிய ஆக்கள் நீங்கள் தான் ஆசீர்வாதம் எங்களுக்கு தரணும்.
அப்படியெல்லாம் செய்யக்கூடாமா. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
எப்போ நீங்கள் செய்த உதவிக்கு நான் நன்றி.
இல்லை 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 இல்லை, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
ம்
அதெல்லாம் எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது.
போயிட்டு வரேன்.
அவ்வளோ.
சரி அம்மா, சந்தோஷம், போயிட்டு வாங்க.
சரியா, சந்தோஷம்.
ஏதோ அம்மா அந்த பொறுத்த நேரம் நீங்கள் இப்போ எல்லாம் முடிச்சு கொண்டு நாங்கள் போகிறதுக்குள்ளே வந்துட்டாவே அந்த டைமுக்குள்ளே அது எல்லாத்துக்கும் காலம்மா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கட்டாயம். அதுதான் அதான்.
அந்த கொஞ்சம் பிந்தி இருந்தாண்டா
ஆமாம் ஆமாம்.
அப்போ அப்படி வந்து போய்கொண்டிருக்கும் மக்களோட நிலப்பாடு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. சரி, அப்போ தனியாக்கள்கிட்ட பேரை எடுங்க. சரி, என்ன நன்றியா வந்து நேரடியாக வந்து இந்த உதவியை வழங்கினதுக்கு அம்மா வந்து நன்றி உணர்வா நன்றியை வந்து தெரிவிக்கிறா.
சரியா. ஓ நன்றி நன்றியா, உங்களுக்கு நன்றி. ஆ ஆ ஆ ஆ ஆ. சரியா, ஓகே.
சரி, ஓகே.
சரியம்மா, எல்லாருக்கும் நன்றி. ஓ வந்ததுக்கு நன்றியா. ஓகே ஓகே ஓகே, சரி.
நீ பைக்கை மண்ணுக்கு விழுத்தி ஓடு. நான் அந்த பதிவு எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு ஏரியாவில் இருந்து எடுக்கிறது தானே. அப்போ மாறுபட்டு மாறுபட்டு வருவேணும் அங்கே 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 இருந்து எல்லா இடங்கள்லையும்.
ஓ ஆஹா, ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா, சந்தோஷம், போயிட்டு வாங்க.
சரி, சந்தோஷமா. ஓ ஓ ஓகே.